அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சரானதற்கு பின்னாலும் நான்கு ஆண்டுகள் இரண்டு மாதம் தமிழகத்தினுடைய ஆட்சியை அப்படியே கண்ணில் ஒத்துக்கிற மாதிரி ஆட்சியை கொடுத்தார்கள். ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சியை பார்வையிட்டால் அந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவாக எவ்வளவு பேர் பொதுமக்கள் வந்து நிற்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கிற பொழுது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராவதை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதைத்தான் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு திட்டத்தை சும்மா பேருக்கு என்ன இப்போ ஆறு ஏழு மாதத்தில் என்னத்தை அவங்க பண்ண முடியும்? இவர்கள் ஒரு திட்டத்தை தொடங்கி அந்த திட்டத்தை இன்னும் வந்து புதிதான திட்டங்களை எந்த திட்டங்களையும் இந்த ஆட்சி கொடுக்கவில்லை. ஆனால் எடப்பாடியார் கொடுத்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்களை பேசுவது என்பது அவர்களுக்கு வாடிக்கை வழக்கம். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைவர்ஷன் கொடுப்பாங்க. எடப்பாடியார் ஆட்சியை விட்டுட்டோமே என்று மக்கள் ஏங்குகிறார்கள். இந்த நாலரை ஆண்டு காலத்தில் படாத கஷ்டம் இல்லை. எல்லா தரப்பு மக்களும் பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கடந்த ஏழாம் தேதி பிரச்சாரத்தை தொடங்கினார்கள். கோயம்புத்தூரில் தொடங்கிய அந்த பிரச்சாரம் நாளுக்கு நாள் மிகப்பெரிய அளவில் மக்களிடத்தில் வரவேற்பை பெற்று வருகிறது. அதற்கு காரணம் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தை யார் காப்பாற்றுவார்கள், இந்த ஆட்சியை யார் காப்பாற்றுவார்கள், யார் இருக்கிறார்கள் என்கிற கேள்விதான் எங்கு பார்த்தாலும் இருந்தது. அதில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆனதற்கு பின்னாலும் ஒரு வாரம் முதலமைச்சராக இருப்பாரா, ஒரு மாதம் இருப்பாரா, ஒரு வருடம் இருப்பார்களா என்ற அதை போன்ற கேள்விகள் எண்ணங்களும் பல பேரிடத்தில் இருந்தது. ஆனால் நான்கு ஆண்டுகள் இரண்டு மாதம் தமிழகத்தினுடைய ஆட்சியை அப்படியே கண்ணில் ஒத்துக்கிற மாதிரி ஆட்சியை கொடுத்தார்கள். விவசாயிகளுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. அனைத்து தரப்பு மக்களுக்கும் பிரச்சனையே இல்லாத ஆட்சியை கொடுத்த தலைவர் அம்மா வழியில், தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வழியில் அந்த ஆட்சியை சிறப்பான ஆட்சியாக கொடுத்தார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதனாலே தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவருடைய ஆட்சி இருந்த காலம் ஏதோ கைத்தாட்சியமாக விட்டுட்டோமே அந்த ஆட்சியை, எடப்பாடியார் ஆட்சியை விட்டுட்டோமே என்று மக்கள் ஏங்குகிறார்கள். கஷ்டப்பட்டு போயிட்டார்கள். இந்த நாலரை ஆண்டு காலத்தில் படாத கஷ்டம் இல்லை. எல்லா தரப்பு மக்களும் பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். விலைவாசி பிரச்சனை இன்றைக்கி எல்லா மட்டத்திலும் விண்ணை முட்டுகிறது, அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் விவசாயிகள் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை, திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை விவசாயிகள் நிறைந்த மாவட்டம். விவசாயிகள் நிறைந்த இந்த மாவட்டத்தில் விவசாயிகள் அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணத்தை உடனடியாக வாங்கி கொண்டிருந்தார்கள், அண்ணன் கொடுத்து கொண்டிருந்தார். அது பருவந்தவரி மழையாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உடனடியாக அவர்களுக்கு நிவாரணத்தை கொடுத்த தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதை இன்றைக்கு மனம் உவந்து விவசாயிகள் ஏங்குகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்சூரன்ஸை எல்லோருக்கும், எல்லா கிராமங்களுக்கும் இன்சூரன்ஸை எல்லா விவசாயிகளுக்கும் பெற்றுக் கொடுத்த தலைவரும் அன்றைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் என்பதனை மறக்காமல் விவசாயிகள் இன்றைக்கு மீண்டும் ஒரு முதலமைச்சராக வர வேண்டும், அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு என்று மீண்டும் எதிர்பார்க்கிறார்கள். எனவே தான் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது, எல்லா இடங்களும் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. எவ்வளோ பேர் ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சியை பார்வையிட்டால் அந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவாக எவ்வளோ பேர் பொதுமக்கள் வந்து நிற்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராவதை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதைத்தான் நமக்கு கண்கூடாக காட்டுகிறது.
ஸ்டாலினோட உங்களுடன் ஸ்டாலின்ற திட்டம் இப்போ செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதை பற்றி
நாலரை ஆண்டில் மக்களை பற்றியே சிந்திக்காத ஒரு ஆட்சி இந்த ஆட்சி. மக்களை மறந்து விட்டார்கள். அவர்களுக்கு சொல்கிறார்கள், இப்போ நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஆறு ஏழு மாதத்தில் தேர்தலை சந்திக்க போகிறோம். இந்த தேர்தலில் நம்ம ஏதாவது பண்ணாதான் உண்டு, இல்லைனாக்க நம்ம சுத்தமாக கவுந்துருவோம், மொத்தமாக போயிடும் என்கிற அவர்களுக்கு ஏதோ உளவுத்துறை யாரோ சொல்லுகிறார்கள். சொன்னதற்கு பின்னாலே தான் ஏதோ விழித்து கொண்டதைப் போல உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற ஒரு திட்டத்தை சும்மா பேருக்கு என்ன இப்போ ஆறு ஏழு மாதத்தில் என்னத்தை அவங்க பண்ண முடியும்? ஆறு ஏழு மாதத்தில் இவர்கள் ஒரு திட்டத்தை தொடங்கி அந்த திட்டத்தை இன்னும் வந்து புதிதான திட்டங்களை எந்த திட்டங்களையும் இந்த ஆட்சி கொடுக்கவில்லை. ஆனால் எடப்பாடியார் கொடுத்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கார்கள். இன்னும் நிதி ஒதுக்கவில்லை, திட்டங்கள் புதிதாக போடவில்லை, எந்த வித புது திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. இப்போ இந்த சாலைகள் இருக்குது, இந்த சாலையே இருக்குது சொன்னால் இந்த சாலையெல்லாம் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த திட்டம், ஒதுக்கிய நிதி, அதுதான் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறத தவிர அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் இவர்கள் செய்கிற எந்த புது திட்டங்களுக்கும் மக்கள் வந்து ஏமாற மாட்டார்கள். அவர்கள் விழித்து கொண்டார்கள். இப்படியே அதாவது பேர் வச்சு ஒவ்வொன்றுக்கும் பேர் வச்சு பேர் வச்சு பேர் சுட்டு விழாவை தான் நடத்துக நடத்துகிறார்கள் தவிர இவர்கள் வந்து மக்களுக்கு எதையும் செய்யலை, இனிமேல் அவர் செய்ய முடியாது.
காமராஜர் வந்து ஏசி அறையில் தான், ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் அப்படின்ற மாதிரி திருச்சி சிவா கருத்து சொல்லியிருக்கிறாங்க. திமுகவினர் வந்து தொடர்ந்து மக்கள் போற்றுற தலைவர்களை வந்து அவதூறாக பேசுகிறத வாடிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி
இது இன்றைக்கல்ல, திமுக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு பின்னால் எப்பொழுது கருணாநிதி அவர்கள் தலைமையேற்றார்களோ அதிலிருந்து தலைவர்களை விமர்சிப்பது என்பது திமுக தலைவர்களுக்கு ஒரு வாடிக்கையாக இருக்கிறது. அதன் தொடர்ச்சி தான் இது. ஆனால் எடப்பாடியார் அவர்களை கேலி சித்திரம் வரைந்தார் அவர்களை. எடப்பாடி அவர்களை அவர்களை கேலியும் கிண்டலும் செய்தது வந்து அவ்வளோ பெரிய கேலி கிண்டல் செய்தார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னால், ஒரு தேர்தலுக்கு முன்னால் அம்மா அண்ணன் அவருடைய தாயாரை பற்றியே அன்றைக்கு பேசினார்கள். அப்போது அண்ணன் சொன்னார், இது வந்து திசை திருப்ப பார்க்கிறார்கள். அண்ணன் நானே கேட்டேன், என்ன இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களா, நம்ம அதுக்கெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கணுமா என்று நானே கேட்ட பொழுது சொன்னார், இருப்பா பொறுமையாக இருங்கப்பா, நம்மளை திசை திருப்ப பார்க்குறாங்க, நம்ம அதுக்கெல்லாம் வந்து ஆளாகி விடக்கூடாது என்று அண்ணன் அவர்கள் சொன்னார். அண்ணனுடைய பெருந்தன்மையை காட்டுகிறது அது. அதே போல் இன்றைக்கு காமராஜரை பற்றி பேசுவது, இதை போல் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்களை பேசுவது என்பது அவர்களுக்கு வாடிக்கை வழக்கம். ஏனென்று சொன்னால், அவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைவர்ஷன் கொடுப்பாங்க. அவர்களுக்கு வருகிற பிரச்சனை போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மாற்றுப்பாதை அதைத்தான் செய்து கொண்டிருக்காரு. அதுதான் இன்றைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.